உங்கள் மேனேஜருக்கு வந்து நீங்கள் ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகே, அவருக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம லைவ் அனாலிட்டிக்ஸ் இருக்குல்ல, அந்த டேஷ்போர்ட். இப்போ நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மேனேஜராக இருக்கீங்க, உங்கள் பாஸ்க்கு ரிப்போர்ட் கொடுக்கணும்னா நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி ஷீட்டை ஒரு எக்ஸல் ஷீட்டில் போட்டு, கூகுள் ஷீட்டில் போட்டு, கிராஃபை போட்டு நீங்கள் கொடுத்து அவரை ஒரு கொஷின் கேட்டு மறுபடியும் அதுக்கு நீங்கள் ரிவர்ட் பண்ணி அதை ட்ரஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா, இவங்க கரெக்டாக சொல்கிறாங்களா வேண்டாமான்னு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு MCP server மாதிரி கிரியேட் பண்ணலாம். MCPன்னு சொல்லுவோம். ஓகே, கிரியேட் பண்ணோம்னா என்ன பண்ணணும்னா அது லைவாக அவங்க டூலோட இன்ட்ராக்ட் பண்ண விடும். இப்போ நாங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டர்னு பார்த்தீங்கன்னா கூகுள் அனலிட்டிக்ஸ் அடிக்கடி யூஸ் பண்ணுவோம், கூகுள் சர்ச் கன்சோல் யூஸ் பண்ணுவோம். ஏன் கூகுள் அனலிட்டிக்ஸ்க்கு நான் ஒரு MCP server create பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. AI application நான் சொல்லிட்டு இருக்கேன், AI வந்து எங்கே யூஸ் ஆகுதுன்னு. அந்த MCPயை தூக்கி நான் என்னோட பாஸ்கிட்ட கொடுத்துட்டேன்னா சும்மா ஒரு சேட் பண்ணலாம். அந்த சிஸ்டமோட அனலிட்டிக்ஸோட அவர் யூஸ் பண்ணணும் தேவையில்ல, சும்மா சேட் பண்ணாலே வந்து லாஸ்ட் 10 டேஸ்ல எந்த சிட்டிலேருந்து எனக்கு டிராஃபிக் அதிகமாக வந்திருக்கு, என்னோட யூடியூப் டிராஃபிக் அதிகமாக இருக்கா, இன்ஸ்டாகிராம் டிராஃபிக் அதிகமாக இருக்கா, லாஸ்ட் 7 டேஸில் எந்த நேரத்தில் வந்து எந்த டிராஃபிக் அதிகமாக இருக்குன்னு அவர் கேட்கலாம். அந்த சிஸ்டம் சொல்லும் அனலிட்டிக்ஸ்லேருந்து பார்த்து. ஸோ இந்த மாதிரி ரிப்போர்ட்டிங் பர்பஸ்க்கு, அனாலிட்டிக்ஸ் பர்பஸ்க்கு, டேஷ்போர்ட் கிரியேஷன் பர்பஸ்க்கு எல்லாத்துக்கும் வந்து உங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ஏஐயோட அப்ளிகேஷன்ஸ் நிறைய இருக்குது, apart from content creation.
Sir, இப்போ வந்து கோடிங் அண்ட் டிசைனிங் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக? இப்போ ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டர் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கோடிங் அண்ட் டிசைனிங் வந்து கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட்டாக? அது படிச்சிருக்கணுமா அவங்க?
அவசியமே இல்லை, கண்டிப்பாக அவசியம் இல்லை. ஆனால் யார் வந்து ஒரு பெரிய டாப் லெவல் கம்பெனிஸ்க்கு டிஜிட்டல் மார்க்கெட்டராக போவாங்க, பெரிய பெரிய கம்பெனிக்கு போவாங்க, அவங்க பர்சனல் பிராண்டிங்காக வைப் கோடராக இருக்கலாம். வைப் கோடர்னா உங்களுக்கு கோடிங் தெரியணும்னு அவசியம் இல்லை. சாட் ஜிபிடிட்டே எனக்கு இது வேணும், இந்த கோட் கொடுன்னு சொல்லி எடுத்து வாங்கி அதை எக்ஸிக்யூட் மட்டும் பண்ண தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு ஆடட் அட்வான்டேஜ். ஸோ இன்னவே இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க, ஃப்ரெஷராக இருக்காங்க, digital marketing படிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு ரிலேட்டடான வைப் கோடிங் இருக்கிற இது படிச்சுக்கிறது கொஞ்சம் நான் நல்லது, கொஞ்சம் ஆடட் அட்வான்டேஜ்னு சொல்லுவேன். டெஃபினட்டாக தேவையானா தேவையில்லை, அட்வான்டேஜ்னா கண்டிப்பாக அட்வான்டேஜ். அதே மாதிரி தான் டிசைனிங்க்கும். ஓகே, ஒரு எகைன் என்னதான் AI tools வந்தாலும் என்னை பொறுத்த வரையும் ஒரு கிராஃபிக் டிசைனரை, ஒரு டிசைனரை வந்து ரீப்ளேஸே பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. பண்ண முடியும்னாலும் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். Because creativity. Okay, இது அட் எண்ட் ஆஃப் the டே இது எல்லாமே ப்ரெடிக்டிவ் டூல்ஸ் தான். இப்போ வந்திருக்கிற AI tools எல்லாம் ஒரு நாய் ஃபோட்டோ நம்ம வரைகிறோம், ஒரு டாக் ஃபோட்டோ வரைகிறோம், கிவ் மீ டாக் இமேஜ்னா அந்த AI இமேஜுக்கு, அந்த ஏஐக்கு 1 லட்சம் 2 லட்சம் டாக் வச்சு அவங்க ப்ரீயாக ட்ரைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ட்ரைண்டை வச்சுட்டு தான் அது வந்து ஒரு டாக் வரையும். ஆல்ரெடி இல்லாத ஒரு விஷயத்த அதால் க்ரியேட்டிவாக பண்ண முடியாது. ஓகே, ஸோ ஒரு க்ரியேட்டிவாக அவுட்புட் வேணும்னா you need a person. But அந்த பர்சனுக்கு ஏஐ தெரிஞ்சதுன்னா ரொம்ப நல்லது. That means other words designing தெரியணுமா தெரிய அவசியம் இல்லை. பட் ஆத்திர அவசரத்துக்கு ஒரு கேம்பெயின் ரன் பண்ணுறீங்க, டிசைனர் லீவாக இருக்காங்க, you don't have to depend.